தமிழ்ல ஒரு பொன்மொழி ஒன்று சொல்லுவாங்க, அற்ற குலத்தில் அருநீர் பறவை போல உற்றுழி தீர்வார் உறவல்ல அக்குலத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போல ஒட்டி உறவார் உறவென்று சொல்லி. யாதும் ஊரே யாவரும் கேளீர். தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் இனிமையான ஒரு வணக்கம். இந்த பொன்மொழியிற பொருள் என்னண்டா, ஆபத்தான காலத்துல நம்மளோட யாரு இருக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான உறவினர் என்று சொல்லி, அப்படியாக நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மட உறவுகள். இந்த உறவுகள் இப்ப இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறாங்க. இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டு வீடுகளை இழந்து, உறவுகளை இழந்து, சொந்த பந்தத்தை இழந்து, சொத்துக்களை இழந்து, வாழ்வதற்கு கூட இடமில்லாம பாடசாலைகளிலும் சில இடங்களிலும் தங்க வைக்கப்பட்டு அவங்களோட வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்காங்க. அப்படியான நிலைமையில ஒரு களியாட்ட நிகழ்வொன்று நடத்தக்கூடாது என்று நாங்க சொல்லல. அதே ஒரு தனியார் நிறுவனம் நடத்துது என்று சொன்னா பரவாயில்ல, தனியான நபர்கள் நடத்துறாங்கன்னு சொன்னா பரவாயில்ல. ஒரு மாவட்ட செயலகம், அதுவும் வவுனியாவுல இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலகத்துல இப்படியான நிகழ்வுகளை இந்த முறை வந்து தடை செஞ்சிருக்கலாம். இந்த முறை இப்படியான நிகழ்வுகளை நடத்தாம விட்டிருக்கலாம். ஏனெண்டா ஏதோ ஒரு பகுதியில வந்து நிறைய கஷ்டப்பட்ட மக்கள் இதை பார்க்கும் பொழுது அவங்களோட மனசு வந்து பாதிக்கப்படும். அதோட சேர்த்து நிறைய அரச திணைக்களங்கள், நிறைய அரச நிறுவனங்கள் தங்களோட அர்ப்பணிப்பை கொடுத்து, தங்களோட நேரத்தை கொடுத்து, தூங்காம கூட, ஜனாதிபதி கூட தூங்காம கூட அனர்த்த வேலைகளை செஞ்சிருந்தாரு. அப்படியாக பல அதிகாரிகள் அர்ப்பணிப்போட தங்களோட நேரத்தை விட்டுட்டு, குடும்பத்தை விட்டுட்டு இந்த மீட்பு பணிகள்லையும் நிறைய செயற்பாடுகள்லையும் இந்த போலீஸ் நிறுவனங்கள், முப்படையினர், அரசு அதிகாரிகள், இதே மாதிரி மாவட்ட செயலகத்தில் இருக்கிற அதிகாரிகள் வேலை செஞ்சுட்டு இருக்கும் பொழுது அவங்க வந்து நிறைய அர்ப்பணிப்பை கொடுக்குறாங்க. நாங்களும் நிறைய இடங்கள்ல போய் பார்த்திருந்தோம், நேரமே இல்லை. இப்படி பல மீட்டிங்குகள், பல கூட்டங்களை நடத்தி எல்லாரும் ஆலோசனை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. இப்படியான சூழ்நிலையில நமக்கு களியாட்டம் தேவையா? நமக்கு இப்படியான ஃபன்னான ஒரு நிகழ்ச்சி, நடனம் தேவையா? அரச திணைக்களங்கள், இப்படியான திணைக்களங்கள் இதை உணரணும். நம்மட தமிழ் பேசக்கூடிய மக்கள் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. இலங்கையில இருக்கக்கூடிய எல்லாருமே நம்மட உறவுகள் தான். யாதும் ஊரே யாவரும் கேளிர். இப்படியான களியாட்ட நிகழ்வை நடத்தினதை வந்து உண்மையாகவே நம்ம ஒரு பிழையான ஒரு விடயமாக கருதுறோம். இப்படியான களியாட்ட நிகழ்வுகள் இந்த நிலைமையில செய்யக்கூடாது. நிறைய உறவுகளை வந்து நாங்க இழந்திருக்கோம். நிறைய அம்மா அப்பாவை பிள்ளைகள் இழந்திருக்காங்க. நிறைய பிள்ளைகளை, கை குழந்தைகளை, கணவனை, சகோதர உறவுகளை வந்து இழந்து அதை தாங்க முடியாம மன ரீதியாக பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. மன ரீதியாக பாதிக்கப்பட்டு இன்னும் இந்த இடத்துக்குள்ள போய் மண் சரிவுகளுக்குள்ள போய் தங்களோட பிள்ளைகளை தேடிக்கொண்டிருக்கிற உறவுகள் இருக்காங்க. அப்படியான சூழ்நிலையில களியாட்ட நிகழ்வுகளை ஒரு அரச திணைக்களம் நடத்துறது உண்மையாகவே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விடயமாக நாங்கள் கருதுறோம்.
ஏனைய மாவட்ட செயலகங்களும் நீங்க அந்த இறுதி நாளை நீங்க மக்களுக்குரிய நாளாக, மக்களுக்கு நிவாரண பணிகளை செய்யக்கூடிய நாளாக, மக்களுக்கு களத்தில் நின்று போராடக்கூடிய ஒரு நாளாக நீங்க பயன்படுத்தி கொள்ளணும் என்று கேட்டு, வீழ்வது நாமாயினும் வாழ்வது தமிழாகட்டும். இந்த காணொளி யாரையாவது மனசை புண்படுத்தியிருந்தா மன்னிச்சு கொள்ளுங்க. யாரோட மனதையும் புண்படுத்துவதற்காக இல்லை. இந்த விடயம் உண்மையாகவே கொஞ்சம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக கருதப்படுது. நன்றி.
யாதும் ஊரே யாவரும் கேளீர்.